ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்னோட ஒரு ரொட்டீன் விளாக் தான் பார்க்க போறீங்க. எயிட் ஓ கிளாக்ல இருந்து லெவன் தேர்ட்டிக்குள்ள நான் என்னென்னலாம் ஒர்க் பண்றேன் அதுதான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். இது வந்து டெய்லியும் வந்து ஒவ்வொரு நாள் வந்து ஒவ்வொரு மாதிரி மாறும். ஃப்ரைடே டைம்ல இன்னும் கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா ஒர்க் இருக்கும். இன்னைக்கு காலையில என்னோட சமையல்ல இருந்து நான் ஸ்டார்ட் பண்றேன். காலையில சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறம் எடுத்த வீடியோ தான். எயிட் ஓ கிளாக் போல கரெக்டா நான் எடுத்திருந்தேன். பசங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கு லெமன் ரைஸும் வாழைக்காய் வறுவலும் ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. காலையில பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து இட்லி ரெடி பண்ணிட்டு ஒயிட் ரைஸ்க்கு வந்து மீன் குழம்பு, இட்லிக்கும் சேர்த்த மாதிரி மீன் குழம்பு வந்து வச்சுட்டேன். இதுதான் காலையில வந்து நான் பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் எல்லாமே எட்டு மணிக்குள்ள முடிச்சு பசங்களையும் ஸ்கூலுக்கு வந்து அனுப்பிட்டேன். டீ வந்து எட்டு மணிக்கு தான் நான் டீயே குடிக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா டீ குடிக்கிறதுக்கு நேரம் இல்லை. நான் எத்தனை மணிக்கு எந்திரிப்பேன்னு பாத்தீங்கன்னா காலையில ஆறு மணிக்கு தான் எந்திரிப்பேன். பால் கறக்கும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா டைம் ஒரு five o'clock four thirty அப்படிலாம் எந்திரிப்பேன். ஏன்னா பால் வந்து சொசைட்டிக்கு ஊத்துற மாதிரி இருக்கும். அப்பெல்லாம் சீக்கிரமா எந்திரிச்சிருவேன். இப்போ வந்து ஆறு மணி போலதான் எந்திரிப்பேன். பசங்க ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறம் நான் பண்ற மொத வேலை இந்த வேலை தான், பாத்திரம் கழுவுறது தான். எனக்கு வந்து எப்பவுமே பாத்திரத்தை வச்சுக்கிட்டு மத்த வேலை செய்யறதுக்கு வந்து தோணாது. அது மட்டும் இல்லாம வீடு பெருக்கிறது வந்து நான் லாஸ்டா தான் பண்ணுவேன். அப்பதான் வந்து எனக்கு வந்து வீடு அன்னைக்கு ஃபுல்லா நீட்டா இருக்க மாதிரி இருக்கும். நான் காலையிலேயே வீடு பெருக்கிட்டேன்னா இவனுங்க பண்ற அலப்பறையில அப்பவே வந்து அது கலைஞ்சு போயிடும். நடந்து நடந்து நாலு நட நடந்தாங்கன்னா ஃபுல்லா மண்ணு அப்படி இப்படின்னு வந்துடும். அதனால பசங்கெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு கிச்சன்லாம் கழுவிட்டு லாஸ்டா வந்து நான் எல்லாமே ரூம்லாம் வந்து லைட்டா டஸ்டிங் பண்ணிட்டு அப்படியே வந்து வீடு பெருக்கி விடுவேன். அப்பதான் வந்து எனக்கு வந்து கிளீனா இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். அப்புறம் நான் பாத்திரம் கழுவும் போது ஃபர்ஸ்ட் வந்து பெரிய பெரிய பாத்திரத்தெல்லாம் கழுவிடுவேன். இந்த மாதிரி கடாய், அப்புறம் பெரிய நம்ம சாப்பாடு வைக்கிற பாத்திரம், அதெல்லாம் ஃபர்ஸ்ட் கழுவிட்டேன்னா நமக்கு வந்து பாத்திரம் வந்து நிறைய இருக்க மாதிரி தோணாது. அதனால எப்பவுமே நான் இப்படிதான் ஃபாலோ பண்ணுவேன். எப்பவுமே கிச்சன்ல தான் கழுவணும்னா கிடையாது. முக்காவாசி டைம் வந்து வெளியில தான் கழுவேன். ஏன்னா எனக்கு ரொம்ப நேரம் நின்றுட்டே இருந்தா கால் வந்து வலிக்க ஆரம்பிச்சிரும், கால் வீங்கிரும். அதுக்காக வந்து நான் வெளியில தான் வந்து மேக்சிமம் கழுவேன். ஒரு சில டைம்ல கொஞ்சமா பாத்திரம் இருக்கு அப்படி இல்லை ஏதாவது அர்ஜென்ட்டான ஒர்க் இருக்கு அப்படின்னா உள்ளவே வந்து சிங்க்லயே கழுவிடுவேன். கழுவிட்டு சைட்லயே வேலை பார்த்துருவேன். இன்னைக்கு வந்து வேலையெல்லாம் முடிச்சிட்டதுனால கிச்சன்ல பாத்திரம் மட்டும் கழுவ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கழுவுன கையோட அப்பப்பவே அந்தந்த இடத்துல வந்து அந்தந்த பாத்திரத்தை வச்சிருவேன். தண்ணி வந்து கீழே சொட்டாதான்ட்டு கேட்கும். கீழே வந்து ஒரு தட்டு வச்சிருப்பேன் சொட்டுறதுக்கு. அதனால வந்து ஒன்றும் பிரச்சனை இருக்காது. எதெல்லாம் வந்து வெளியில கவுத்து காய வைக்கணுமோ அதெல்லாம் வெளியில வச்சுட்டு மற்ற பாத்திரத்துல வந்து இங்கேயே வச்சிருவேன். பிளேட்லாம் கழுவி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த டம்ளர் கழுவுவேன். டம்ளர் கழுவுறது தான் பெரிய வேலையா இருக்கும். எப்படியும் ஒரு பத்து பதினஞ்சு டம்ளர் கிட்ட வந்துரும். ஏன்னா டீ குடிக்கும் போது ஆளாளுக்கு மூணு டம்ளர் நாலு டம்ளர்னு எடுத்து ஆஹ் ஆத்துறது இப்படி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டம்ளர் ஃபுல்லா வந்து அழுக்காயிரும். அதனால டம்ளரும் கழுவுறது, இந்த கரண்டி கழுவுறதெல்லாம் வந்து லாஸ்டா வந்து கழுவுவேன். எப்பவும் ஃபர்ஸ்ட் பெரிய பாத்திரத்தை கழுவிட்டு சின்ன பாத்திரத்துக்கு வரும்போது நமக்கு வந்து சீக்கிரமா கழுவுன மாதிரி இருக்கும். அதனால வந்து அது எல்லாத்தையும் கழுவி முடிச்சுட்டு ஃபைனலா இந்த டம்ளர்ஸ் எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டு அடுத்து வந்து என்னோட கிச்சன் கிளீனிங் ஒர்க்ல முக்கியமான ஒரு விஷயம்னா இந்த கேஸ் ஸ்டவ் கழுவுறது தான். டெய்லியும் வந்து நான் இந்த கேஸ் ஸ்டவ் வந்து கழுவிடுவேன். எனக்கு அப்பதான் வந்து கிச்சனை கிளீன் பண்ண மாதிரி ஃபீல் ஆகும். கண்டிப்பா நான் துணியை வச்சு மட்டும் துடைக்க மாட்டேன், கழுவி விட்டுருவேன். இது எஸ்எஸ்ன்றதுனால துரு எதுவுமே பிடிக்காது. இந்த அடுப்பு வாங்கி எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷம் எட்டு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லாவே இருக்கு, எந்த ஒரு ஃபால்ட்டும் வரல. பர்னர் மட்டும் ஒரு ரெண்டு டைம் மாத்திருப்பேன் நினைக்கிறேன், ரெண்டு டு மூணு டைம் மாத்திருப்பேன் பர்னர். அது எதுக்காக பர்னர் மாத்துறதுன்னு பார்த்தீங்கன்னா, பால் ஏதாவது பொங்கி ஊத்துறோம், இல்லை சாதம் பொங்கி ஊத்துறோம், அந்த மாதிரி டைம்ல வந்து நான் அந்த பர்னர் வந்து மாத்துவேன். மற்றபடி நல்லா தான் இருக்கு. எஸ்எஸ்ன்றதுனால சீக்கிரமா வந்து நமக்கு வந்து துரு எதுவுமே பிடிக்காது. இது வந்து த்ரீ பர்னர் ஸ்டவ் தான். இந்த ஸ்டவ்ல தான் நான் வந்து சமைச்சிட்டு இருக்கிறேன். சீக்கிரமாவே வந்து வேலையும் ஆகிரும். இப்போ கிச்சன்ல இருக்க பாத்திரத்தை ஃபுல்லாத்தையும் நான் கழுவி முடிச்சுட்டு அப்படியே டைனிங் டேபிள லைட்டா தண்ணி போட்டு துணி வச்சு தொடச்சிட்டுட்டோம்னா நீட்டா இருக்கும். அதனால வந்து நம்ம குழம்பு அது இதெல்லாம் சிந்தி இருக்கும்ல, அதனால லைட்டா வந்து தண்ணி வெறும் வாட்டர் மட்டும் தான் வச்சு தண்ணி வச்சு துணி வச்சு அப்படியே க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நான் சமைச்சு வச்சது எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து டேபிள்ல வச்சுட்டு கிச்சனை வந்து கழுவ ஸ்டார்ட் பண்ணிடுவேன். டெய்லி என்னோட காலையில ரொட்டீன் வந்து இப்படிதான் இருக்கும். இங்க வச்சுட்டோம்னா கிச்சன் வந்து ஈஸியா கழுவ முடியும். அது மட்டும் இல்லாம என்னோட கிச்சன் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு சின்ன கிச்சன் தான், ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது. ஒருத்தர் மட்டும் தான் இருக்க முடியும். என்னோட கிச்சன் டூர் வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன், அதையுமே வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இப்படிதான் இருக்கும் என்னோட ஸ்டவ். அப்படியே வந்து சோப் போட்டு நல்லா ஸ்க்ரப்பரை வச்சு தான் தேய்ப்பேன், அதனாலதான் வந்து நீட்டா இருக்கும். டெய்லியே வந்து கழுவிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த துரு பிடிக்கிறது அது இதெல்லாம் இருக்காது. இது வந்து இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கட்டின வீடு தான், பழைய வீடு. அதனால வந்து டைல்ஸ் அப்படிலாம் எதுவுமே கிடையாது, வெறும் நார்மல் கடப்பாக்கல் வச்சு அப்ப கட்டியிருக்காங்க. சைட்லலாம் பார்த்தீங்கன்னா வால் ஸ்டிக்கர் வந்து நானே வாங்கி ஒட்டியிருந்தேன். அதுவுமே பார்த்தீங்கன்னா பூனை வந்து இதுக்கு வந்து தனியாக வந்து மேலே லேப்டாப் முட்டுற அளவுக்கு வந்து சவர் இருக்காது, கொஞ்சம் கேப்பா இருக்கும். அந்த சவர் வழியா பூனை ஏறி வந்து அங்கங்கன்னு சொல்லி பொறாண்டி கிழிச்சு வச்சிருக்கு. எங்க வீட்டுல பூனை எலி அது இதுன்னு சொல்லி எல்லாமே இருக்கு. அதனால இவங்க எல்லாம் வந்து எல்லாத்தையும் கிழிச்சு வச்சுட்டாங்க. ஆஹ் இந்த வால்பேப்பர் வந்து பொங்கல் பொங்கல் டைம்ல வந்து நான் மாத்திருவேன். ஃபர்ஸ்ட் வந்து வேற ஒண்ணு வச்சிருந்தேன் வால் ஸ்டிக்கர், அப்புறம் இப்போ வந்து வேற ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கேன். இது வந்து ஒயிட்டா இருக்கிறதுனால கொஞ்சம் லைட்டா கொஞ்சம் அழுக்குப்பட்டாலே வந்து தெரிஞ்சிரும். இந்த பூனையாலதான் வந்து அந்த பக்கம் மட்டும் லைட்டா வந்து கிழிஞ்சு போயிருச்சு, பூனை வந்து ஏறி ஏறி கிழிச்சிருது. இப்போ சோப் போட்டு நம்ம நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணி விட்டுட்டோம்னா ஆஹ் நல்லா க்ளீன் ஆயிக்கும். கடப்பாக்கல்லுன்றதுனால நம்ம ஒரு நாள் கழுவுலனா கூட பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி லைட்டாக வந்து ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிரும். ஏன்னா ஃபுட்டு வேஸ்ட் எல்லாமே வந்து சிங்க்லலாம் போகும்ல, அதனால அதனால வந்து டெய்லியும் கிச்சனுக்கு கழுவிடுவேன். எனக்கு இந்த கிச்சன் வந்து காலையில கழுவ முடியலனா கூட நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நான் கண்டிப்பாக கழுவிட்டு தான் கிச்சனை படுப்பேன். அப்பதான் வந்து எனக்கு வந்து அந்த வே அந்த நாள் போனா மாதிரியே இருக்கும். கிச்சனை கழுவாம இருந்தேன்னா அது வந்து எனக்கு செட் ஆகாது. அதுவும் துணி வச்சும் துடைக்க மாட்டேன். கண்டிப்பா இந்த மாதிரி தண்ணி ஊற்றி டெய்லியுமே வந்து க்ளீன் பண்ணிடுவேன். இந்த ஹேபிட் வந்து எனக்கு வந்து அப்போத்துலேருந்தே இருக்கு. யாரெல்லாம் வந்து டெய்லியும் வந்து கிச்சனை வந்து தண்ணி வச்சு கழுவிங்கன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. கழுவக்கூடாதுன்னு சொல்றாங்க ஒரு சிலர், ஆனா நமக்கு வந்து அப்படி இருக்க முடியல, பழகிட்டதுனால டெய்லியும் வந்து கழுவுற மாதிரி ஆயிடுது.
இப்போ இதை முடிச்சதுக்கு அப்புறம் நான் வந்து பெருக்கிறதுக்கு போவேன். இது முடிக்கிறதுக்கே எனக்கு வந்து ஒரு ஒன் ஹவர் ஆகிடும். பாத்திரம் கழுவிட்டு கிச்சனை கழுவி முடிக்கிறதுக்கு ஒரு ஒன் ஹவர் பக்கம் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு நைன் ஓ கிளாக் போல வீடு பெருக்க போனோம்னா, வீடு பெருக்கிறதும் வந்து சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அங்க உள்ள வந்து ரூம் ஃபுல்லா அங்கங்க எது எது எடுத்தாங்களோ அதை அதை அப்படி அப்படியே போட்டு வச்சிருவாங்க. சாக்ஸ்ல இருந்து ஷூல இருந்து டவல் யூஸ் பண்ற டவல்ல இருந்து எல்லாமே அங்கங்கேயே கிடக்கும். நல்லா வந்து தலைவிரி கோலமா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதனால அவங்க போனதுக்கு அப்புறம் தான் இந்த வேலை எல்லாத்தையுமே வந்து நான் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன். இந்த ஸ்க்ரப்பர் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஹ் கடப்பக்கல்லெல்லாம் தேய்ச்சி கழுவுறதுக்கு ஒரு ஸ்க்ரப்பரும், பாத்திரம் கழுவுறதுக்கு தனியாக ஒரு ஸ்க்ரப்பரும் வந்து வச்சு அப்படிதான் வந்து நான் வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறேன் டெய்லியும். இங்க வந்து ஒரு மணி பிளான்ட் வச்சு மூணு மணி பிளான்ட் வச்சிருந்தேன். அதுல ரெண்டு பார்த்தீங்கன்னா வந்து அழுகி போயிருச்சு. ஒண்ணு மட்டும் நல்லா தழைஞ்சு வந்திருக்கு. திரும்பவும் வந்து இன்னும் ரெண்டு பிளான்ட் வைக்கலான்னு இருக்கேன். ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா நல்லா வருது, ஒரு சில டைம்ல வர மாட்டேங்குது. கொஞ்ச நேரம் வெயில்ல வச்சுட்டோம்னா வரும்னு சொன்னாங்கன்னு சொல்லி வெயிலையும் வச்சு பார்த்தேன், அது வரல. இது மட்டும் தான் லைட்டா தழைஞ்சு வந்திருக்கு. சரி, அதனால அப்படியே விட்டாச்சு. ஆல்மோஸ்ட் கிச்சன் கிளீனிங் வந்து ஓவர். இது முடிச்சாதான் எனக்கு வந்து மைண்ட் வந்து கொஞ்சம் ரிலீஃபா இருக்கும். இப்போ இப்படிதான் இருக்கு, ஓரளவுக்கு வந்து கிளீன் ஆயிடுச்சு. பழைய கிச்சன்ன்றதுனால இப்படிதான் இருக்கும். இதுக்கு மேல நம்ம வந்து புதுசு பண்ண முடியாது. இதை நான் டெய்லியே வந்து என்னோட ரொட்டீன்ல கண்டிப்பா இந்த வேலை இருக்கும். இதை முடிச்சுட்டு அப்படியே வந்து நான் கிளீன் பெருக்கிறதுக்கு வந்தாச்சு. பெருக்க வரும்போதெல்லாம் பாத்தீங்கன்னா சோஃபா மேல எது எது எடுத்தது போட்டது படியே போட்டபடியே கிடக்கும். ஆஹ் கவர் எல்லாமே தலைவிரி கோலமா அங்கங்கன்னு இருக்கும். சாக்ஸு ஷூ எல்லாமே அங்கேயே கழட்டி போட்டிருப்பானுங்க. அது எல்லாத்தையும் எடுத்து ஓரம் கட்டிட்டு அந்த சோஃபா கவர்லாம் வந்து ஒழுங்கா அரேஞ்ச் பண்ணி போறதுக்கு வந்து கொஞ்சம் நேரம் ஆயிடும். கரெக்டா பத்து மணி இன்னைக்கு ஆயிடுச்சு. எப்பவுமே ஒன்பது மணிக்கெல்லாம் இந்த வேலைக்கு நான் வந்துருவேன். இன்னைக்கு எதுக்கு லேட்டுன்னு பாத்தீங்கன்னா நான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டே பண்றேன். வீடியோ எடுத்துட்டே பண்ணா ஹாஃப் அன் ஹவர்ல செய்ய வேண்டிய வேலை ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ஆகும். அதனால வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து அதனால தான் கொஞ்சம் சோம்பேறித்தனமா இருக்கும். இல்லைன்னா சீக்கிரமா இந்த வேலை ஒன்பது மணிக்குள்ளேயே இந்த முடிச்சிருவேன் நானு. அப்புறம் ஒன்பது மணிக்கு பெருக்க வந்தேன்னா பத்து மணிக்குள்ளே எல்லா வேலையுமே முடிச்சுட்டு மற்ற பத்து மணிக்கெல்லாம் மாடு ஓட்டிட்டு போயிட்டு வயல்ல கட்டிடுவேன். இன்னைக்கு மாடு வந்து கொஞ்சம் வெயிட்டிங்ல இருக்கு. நான் பெருக்கிற வரைக்கும் வெளில கத்திக்கிட்டே இருக்கும். ஃபர்ஸ்ட் இந்த சோஃபா கவர் எல்லாத்தையும் மாத்தினதுக்கு அப்புறம் உள்ள ரூம்ஸ் எல்லாம் வந்து ஒவ்வொரு ரூமா போயிட்டு அந்த பெட் எல்லாம் தட்டி போட்டுட்டு பில்லோ கவர் மாத்திட்டு, கவர் ஓகே அப்படின்னா விட்டுருவேன், இல்லைன்னா பில்லோ கவர் மாத்துவேன். இந்த வேலையெல்லாம் காலையில வந்து எல்லாரும் பண்றதுதான். ஆஹ் ஒருத்தர் ஒருத்தர் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவீங்க. இப்போ நான் இப்படிதான் பண்ணுவேன், நீங்க எல்லாம் எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ வந்து படுத்துட்டு போனோம் பாத்தீங்களா, அப்படி அப்படியே இருக்கும். தலைக்காணி எதுவுமே வந்து மாத்திருக்க மாட்டோம். அப்படியே இருந்துச்சா அது எல்லாத்தையும் வந்து எடுத்து போட்டுட்டு பெட்ஷீட்லாம் நல்லா மடிச்சு வச்சுட்டு கொஞ்சம் லைட்டா வந்து பெட்டை வந்து டஸ்டிங் பண்ணிட்டு நம்ம வந்து அப்படியே ஓரம் கட்டி பெருக்க வேண்டியதுதான். இந்த புக்ஸ் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அங்கங்க ஒண்ணு ஒண்ணுன்னு இருக்கும். என்னது போட்டது போட்டபடியா இருக்கும்ல, அந்த மாதிரிதான் இருக்கும் எங்க வீடு. ஒரு ஒன்பது ஒன்பது மணி பத்து மணி வரைக்கும் இப்படிதான் இருக்கும். பத்து மணிக்கு மேலதான் வந்து கொஞ்சம் வந்து நான் அரேஞ்ச் பண்ணி நீட்டா ஆக்கி வச்சிருப்பேன். ஆனா இது வந்து ஃபுல்லா இருக்காதுங்க. திரும்ப ஸ்கூல்ல இருந்து வந்துட்டானுங்களா திரும்ப எல்லாமே கலைஞ்சு போயிடும். எனக்கு வந்து அந்த கேப்ல மட்டும் ஒரு நாலு மணி நேரம் மட்டும் இந்த அடுக்குனது அடுக்கிறபடியே இருக்கும். அப்படியே மடிச்சு போட்டுட்டு அடுத்தடுத்த ரூம்னு சொல்லிட்டு காலைல வந்து ஒவ்வொரு ரூமா க்ளீன் பண்ணினேன். இதை பண்றதுக்கு ஒரு ஒன் ஹவர் கிட்ட ஆயிடும் எனக்கு. ஏன்னா ஒன்று ஒன்றா வந்து இப்படி மடிச்சு மடிச்சு வைப்பேன். மூணு ரூம்லயே வந்து துணி அது இதுன்னு இருக்கும். அது எல்லாத்தையும் மடிச்சு வச்சுட்டு பெருக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடும். அவ்வளோதான். லைட்டா வந்து பெட் தட்டி விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நீட்டாயிடுமா. அவ்வளோதான். அதுக்கப்புறம் பெருக்க வேண்டியதுதான். இந்த வேலை இந்த ரூம்ல முடிஞ்சுதா, இதுக்கப்புறம் ஒரடியா பெருக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எல்லா மூலையிலயும் பாத்தீங்கன்னா ஈஸியா வந்து ஒட்டரை பிடிச்சிரும். எங்க வீடு வந்து ரோட்டுக்கு ஓரத்துலயே இருக்கிறதுனால வண்டியெல்லாம் போயிட்டே இருக்குமா, அங்கங்க அப்பப்போ நம்ம ஒரு வாரத்துக்கு ஒரு டைம்லாம் ஒட்டரை அடிச்சா கூட பத்தாது. ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் ஒட்டரை அடிச்சாலும் வந்து தூசியா தான் இருக்கும். ரோடு பக்கத்துல இருக்கிறதுனால வண்டியெல்லாம் போகும்போது அந்த ஃபுல்லா மண்ணு தூசி எல்லாமே இங்கதான் இருக்கும். அப்படியே வந்து நான் பெருக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த ரூம் பெருக்கி முடிச்சுட்டு அடுத்து வந்து இன்னொரு ரூமுக்கு வந்து நான் போவேன். டவலு யூஸ் பண்ற டவலு அது இதுன்னு சொல்லி எல்லாமே வந்து பெட்டு மேல சோஃபா மேல அங்க இங்கன்ட்டு சொல்லி கிடக்கும். எல்லா வீட்லயும் அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். காலையில பசங்க இருந்துச்சுனாலே அப்படிதான். இதே பொம்பளை பிள்ளைங்களா இருந்துச்சுன்னா எந்தெந்த பொருள் எங்கெங்க இருக்கணுமோ அங்கங்க இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா என் பசங்களா ரொம்ப மத்த பசங்களை கம்பேர் பண்ணும்போது இவனுங்க வந்து ரொம்ப மோசம். எதுவுமே ஒரு சின்ன ஒரு ஹெல்ப் கூட பண்ண மாட்டானுங்க. எது எடுத்தாலும் அங்கேயே போடுறது, எது எடுத்தாலும் அங்கேயே வைக்கிறது, அந்த எது எடுத்தாலும் அங்க வைக்கிறது கிடையாது. அந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு வழியா இந்த ரூமை பெருக்கிட்டு நான் அடுத்த ரூமுக்கு போயிட்டேன். எப்படியோ மண்ணு ஃபுல்லா வந்து இருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து நாங்க வந்து இந்த வீடு வந்து ஆஹ் மொசைக் தான் இருந்துச்சு. அப்புறமா தான் வந்து நாங்க டைல்ஸ் போட்டிருந்தோம். ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கட்டின வீடுன்னு நான் சொல்லியிருந்தேன்ல, அப்போ அந்த மா அப்போ இருக்கிற ஒரு மாடல் தான். நாலு ரூம்ஸ் இருக்கும். நாலுமே வந்து பாத்தீங்கன்னா புறா கூண்டு மாதிரி தான் இருக்கும். ஒரு பாட்டுல ஒரு பாத்தீங்களா புறா கூண்டு போல இங்க முப்பது ரூம், அந்த மாதிரி தான் எங்க வீட்டுல நாலு ரூம் இருக்கும். ஆனா நாலு ரூமே வந்து ரொம்ப குட்டி குட்டியா இருக்கும். இது ஒரு ரூமு. இந்த ரூம்ல பாத்தீங்கன்னா இந்த ரூம்லயே வந்து அங்கங்க பேண்ட்டு தலைக்காணி அப்படி இப்படின்னு சொல்லி கிடக்கும். இதையும் வந்து ஒதுக்கி வச்சிட்டோம்னா மத்த இருக்க ரெண்டு ரூம்ல பாத்தீங்கன்னா ஒண்ணு வந்து ட்ரெஸ்ஸிங் ரூம், இன்னொன்னு வந்து பூஜை ரூம். அந்த பூஜை ரூம்ல வந்து நிறைய டைம் நீங்க பார்த்திருப்பீங்க. அதனால அது வந்து இன்னைக்கு வீடியோல வராது. அதுக்கு தனியா வந்து நம்ம இன்னொரு வீடியோ பார்க்கலாம். அப்படியே பில்லோ கவரை மாத்திட்டு பெட்ஷீட்டை மடிச்சு வச்சுட்டு பெட்டை லைட்டை தட்டிட்டு இந்த ரூமையும் பெருக்கிட்டு அப்புறம் வெளில வந்தாச்சு. இதெல்லாம் எனக்கு ஓகே. இன்னும் ஒரு முக்கியமான ஒரு ரூம் இருக்கு. அதை பார்க்கறதுக்கு தான் வந்து கொஞ்சம் வந்து ஆஹ் கசமுசான்னு இருக்கும். ஏன்னா துணி வந்து மடிக்கிற வேலையே எனக்கு சுத்தமா பிடிக்காது. நான் துணி காய வச்சு எடுத்துட்டு போயிட்டு ஊஞ்சல்ல போட்டு வச்சிருவேன். இதுக்குன்னே வந்து ஊஞ்சல் மாட்டி வைக்க மாட்டேன். துணிக்காகவே வந்து அந்த ஊஞ்சல் இருக்கும். துவைச்ச துணி எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து ஊஞ்சல்ல போட்டு போட்டு வச்சிருவேன். இந்த ரூமை பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இந்த ரூம்ல தான் வந்து எல்லாமே இருக்கு. எல்லா துணியும் இங்கதான் போட்டு வச்சிருப்பேன். அழுக்கு துணி ஒரு மூலையில, இது எல்லாத்தையும் எடுத்து நான் வாஷிங் மிஷின்ல போட்டு திரும்ப இந்த துணியெல்லாம் மடிச்சு வைக்கணும். இதை வந்து அப்படியே பெருக்கிட்டு நான் வந்து மாடு ஓட்டிட்டு வயலுக்கு போயிட்டேன்.
வயல் இப்போதைக்கு இப்படிதான் இருக்கு. அப்டேட் வயலை பத்தி கேட்டிருந்தீங்க. வயலை வந்து இப்போ எதுவுமே போடல, நம்ம வாட்டர் மெலான் போட போறோம். அதுக்காக வந்து இன்னும் ஒரு ஒன் மந்த் வந்து அப்படிதான் இருக்கும். அதுக்கப்புறம் போ ஓட்டிட்டு நம்ம வாட்டர் மெலான் போட ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். இந்த டைம் வந்து சீக்கிரமா போட்டுடலாம் சொல்லி பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு ரெண்டு ஏக்கருக்கு மட்டும் நடவு போடுறதுக்காக நாற்று விட்டு வச்சிருக்கோம். அந்த நாத்தையும் நான் உங்ககிட்ட காட்டுறேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த டைம் வைக்கோலே எடுக்கல. ஃபுல்லா நெல் எல்லாம் முளைச்சு வைக்கோலாம் அப்படியே அழுகி போயிருச்சு மழைனால. இதுதான் வந்து நம்ம நாற்று விட்டு வச்சிருக்கிறது. கை நடவு தான் நடுறதுக்காக நாற்று விட்டு வச்சிருக்கு. இதுதான் இப்போதைக்கு விவசாயம்னா இந்த நாற்று விடுறது தான். மற்ற மாடுகள்லாம் வேற வந்து மேய்ச்சல் மேய்ஞ்சு போயிடுது ஃபுல்லா. அவ்வளவுதான். வீட்டுக்கு வந்துட்டு மாடு கட்டிட்டு வந்துட்டு குளிச்சுட்டு நம்ம உருளிக்குள்ள வந்து பூ போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. உருளி வந்து வெளியில போர்ட்டிக்கோல இருந்துச்சுல, அதை வந்து நான் உள்ள வச்சுட்டேன், வறண்டால வச்சுட்டேன். ரீசன் பாத்தீங்கன்னா மாடுலாம் வந்து இதுல முட்டி கீழே தள்ளிடுது, அப்புறம் கோழியெல்லாம் மேலே ஏறி உட்காந்துருது. அதனால நான் வந்து உருளி எடுத்து உள்ள வச்சுட்டேன். உள்ள வச்சா கொஞ்சம் சேஃபா இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து பழைய மாடல் வீடுன்றதுனால போர்ட்டிக்கோ, வறண்டா, அப்புறம் ரூம் அப்படி வந்து தனித்தனியா இருக்கும். இப்ப வர வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா வறண்டாவே இருக்கிறது இல்ல. அவ்வளவுதான். இந்த வேலையை முடிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டேன். சாமி கும்பிட்டுட்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைன்றதுனால நான் வந்து கண்டிப்பா முருகப்பெருமானுக்கு வந்து வழிபட்டுட்டு அடுத்து வந்து முக்கியமான வேலை துணி காய வைக்கிறது. ஏன்னா எங்க ஊர்ல வெயில் வரதே பெரிய அபூர்வமா தான் இருக்கு. அதனால வெயில் லைட்டா தான் வந்துச்சு. இன்னைக்கு வந்து காலையில இருந்து ஒரு மாதிரி மேகம் வந்து மூடிக்கிட்டே இருந்துச்சு. இந்த மாதிரி மூடிட்டே இருந்தாலும் நமக்கு வேலை செய்யறதுக்கே வந்து தோணாது, சோம்பேறித்தனமா இருக்கும். இதே எவ்வளவு வெயில் அடிச்சாலும் நம்ம சுறுசுறுப்பா இருப்போம். ஆனா நிழலே ஒரே வந்து நிழலா இருட்டிக்கிட்டே இருந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த சுறுசுறுப்பு வரவே வராது. துணியெல்லாம் காய வச்சுட்டு கொஞ்சம் துணி வந்து கையில துவைக்க வேண்டிய துணி இருக்கும், அதெல்லாம் தூக்கி ஓரம் கட்டிட்டு வாஷிங் மிஷின்ல போட்ட துணியை மட்டும் வாஷிங் மிஷின்ல போட்டுட்டேன். போட்டுட்டு இதை காய வச்சுட்டு நான் சாப்பிட்றதுக்கு டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பதினொன்றரை பன்னெண்டு மணிக்கிட்ட ஆயிரும். இன்னைக்கு வந்து கொஞ்சம் லேட்டாகவே ஆயிடுச்சு. ஏன்னா வீடியோலாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த வேலையெல்லாம் செய்யறதுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அவ்வளோதான், துணி எல்லாத்தையும் காய வச்சாச்சு. இதுக்கப்புறம் எனக்கு முக்கியமான ஒரு வேலை இருக்கு, சாணியெல்லாம் எடுக்கணும். அதெல்லாம் வந்து ஈவினிங் எடுத்துக்கலாம்னு சொல்லி இன்னைக்கு விட்டுட்டேன். அந்த வேலைகளை எல்லாத்தையும் வந்து நான் அடுத்த வீடியோல காட்டுறேன். பார்ட் டூ நான் போடுறேன், ஓகேவா? இப்போ வந்து நம்ம வீடு இப்படிதான் இருக்கு. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் ஆஹ் இன்னைக்கு வந்து செம்பருத்தி பூ தான் உருளைக்கு போட்டிருந்தேன். இந்த ஒரு மாதிரி சாண்டல் கலர் செம்பருத்தி ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. உம் கிச்சன் எல்லாமே காஞ்சிருச்சா, தேவையான பாத்திரம் மட்டும்தான் இங்க இருக்கும். மற்ற பாத்திரம் எல்லாத்தையும் தூக்கி பரண்டு மேல போட்டு வச்சிருக்கேன். அவ்வளவுதான், இன்னைக்கு இப்படிதான் இருக்கு. அடுத்த வீடியோல பார்க்கலாமா? பூஜை ரூம் எப்பயும் போலதான். ஆஹ் இப்போதைக்கு கொஞ்ச நேரம் மட்டும் நல்லா க்ளீனா இருக்கும். ஒரு மூணு மணிக்கு மேல திரும்பவும் எல்லாமே மாறிடும் தலைகீழா. திரும்ப வந்து நைட்டுக்கு ஒரு டைம் நான் வந்து இந்த சோஃபாலாம் மாத்தி போடுறது, பெருக்கிறதுன்ட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து இது பார்ட் ஒன், பார்ட் டூ நாளைக்கு போடுறேன்.
பாதி வேலை போட்டுட்டேன், இன்னும் இருக்க பாதி வேலை வந்து பார்ட் டூவில் போடுறேன். ஓகேவா? பாய்.